ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் தமிழ் வழி ஹிந்தி கற்போம் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிற வீடியோஸோட வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜென்ரலாக வந்து ஒரே விஷயத்தை, அதாவது ஒரு சிறுவன் வர்றான், சிறுவர்கள் வருகிறார்கள் அப்படின்ற அந்த விஷயத்தை ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் அண்ட் பாஸ்ட் இந்த மூணுலேயும் வந்து அந்த ஒரே விஷயத்தை எப்படி சொல்லணும், அதனுடைய டிஃப்ரென்ஷியேட் என்ன அப்படின்றது வந்து இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ப்ரெசன்ட், ஃப்யூச்சர், பாஸ்ட் இந்த மூணுலேயும் அந்த ஒரே விஷயத்தை எந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்றது தான். ஃபஸ்ட்டு இப்போது ஒரு சிறுவன் வர்றான், சிறுமி வருகிறாள் அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள் எப்படி வந்து மாறுது. வருகிறான் அப்படின்றது ப்ரெசன்ட் இல்லையா, வருவான் அப்படின்றது ஃப்யூச்சர், வந்தான் அப்படின்றது பாஸ்ட் இல்லையா? ஸோ இந்த மூணுமே வந்து எப்படி வந்து வருது, எப்படி நாம் ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். லடுக்கா ஆத்தாகை. லடுக்கா அப்படின்னா சிறுவன், ஆத்தா அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? நிறைய பிளேலிஸ்ட் நம்ம வந்து learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஸோ நீங்கள் அதை வரிசையாக கண்டினியூவாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து இந்த ஆத்தா, அப்புறம் வந்து ஜாத்தா ஹை லிக்தா அப்படின்ற வினை, ஒரு செயல் அப்படின்னா அதை எப்படி வந்து சொல்லணும் அப்படின்றது வந்து ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆத்தாகை அப்படின்றது வருகிறான். அப்போது லடுக்கா ஆத்தாகை, சிறுவன் வருகிறான், தி பாய் கம்ஸ். ஓகேவா? அப்போது லடுக்கா அப்படின்னா சிறுவன். இது வந்து சிறுவர்கள் அப்படின்னா நம்ம தமிழே வந்து சிறுவன் ஒருத்தன் அப்படின்னா சிங்குலர் அப்படின்னா சிறுவன், ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னா சிறுவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதே தான் லடுக்கா அப்படின்னா சிறுவன், லடுக்கே அப்படின்னா சிறுவர்கள், நிறைய சிறுவர்கள் அப்படிங்கும்போது லடுக்கே. அப்போ ஆத்தா அப்படின்றது வந்து ஆத்தே, ஏன்னா வருகிறான் அப்படின்றது வருகிறார்கள் அப்படின்னு மாறும்போது ஆத்தே ஹை. ஹை அப்படின்றதும் எப்படி மாறும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ப்ளூரல் ஃபார்ம் அப்படிங்கும்போது ஹை. அப்போது லடுக்கே ஆத்தே ஹை, சிறுவர்கள் வருகிறார்கள், தி பாய்ஸ் கம். அடுத்த லடுக்கி ஆத்திகை, சிறுவன் சிறுமி அப்படின்னு நம்ம தெரியும் இல்லையா? அப்போ சிறுவன் அப்படின்னா லடுக்கா, சிறுமி அப்படின்னா லடுக்கி. அதே மாதிரி வருகிறான் வருகிறாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வருகிறான் அப்படிங்கும்போது ஆத்தாகை, வருகிறாள் அப்படிங்கும்போது ஆத்தீகை. ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லா வார்த்தைகளுக்குமே வந்து ஆண்பால் பெண்பால் அப்படின்ற வித்தியாசம் வேறுபாடுகள் வரும். ஓகேவா? உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் அப்படின்ற எல்லாத்துக்குமே வரும். நம்ம தமிழில் வந்து ஆண்பால் பெண்பால் அப்படின்றது நம்ம ஆண் பெண் அப்படின்றதோட சரி. அப்போ இந்த உயிரற்ற பொருட்களுக்கெல்லாம் நம்ம அந்த மாதிரி பார்க்க மாட்டோம். பட் ஹிந்தியில் வந்து எல்லா வார்த்தைகளுக்குமே ஆண்பால் பெண்பால் அப்படின்றது வேறுபாடு வரும். ஸோ அதை பொறுத்து அந்த சென்டென்ஸ் வந்து மாறும், சேஞ்ச் ஆகும்.
ஸோ இப்போது லடுக்கி அப்படின்னா சிறுமி, ஆத்தீகை சிறுமி வருகிறாள், the girl comes. அடுத்து சிறுமி, சிறுவன், சிறுவர்கள் எப்படி மாறுது? லடுக்கா லடுக்கே. அப்போ அதே மாதிரி சிறுமி சிறுமிகள் அப்படிங்கும்போது லடுக்கி அப்படின்றது சிறுமி, சிறுமிகள் அப்படிங்கும்போது லடுக்கியா, லடுக்கியா. ஓகேவா? லடுக்கியா. அதே மாதிரி ஆத்தி ஹை, இது வந்து ப்ளூரல், நிறைய பேர் அப்படிங்கும்போது ஹை. அப்போ சிறுமிகள் வருகிறார்கள், the girls come. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து லைக் பண்ணுங்கள். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு இதே விஷயத்த நாம் ஃப்யூச்சர் டென்ஸ் எதிர்கால சொல்லாக எப்படி மாற்றுவோம்? இப்போ சிறுவன் வருகிறான் அப்படின்றது நம்ம எதிர்காலத்தில் சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? சிறுவன் வருவான். அப்போது இது ஃப்யூச்சரில் எப்படி மாறும் அப்படின்னா சிறுவன் அப்படின்றது லடுக்கா, வருவான் அப்படின்றது ஆயேகா. இந்த மாதிரி ஃப்யூச்சர் ஃபார்ம் அப்படிங்கும்போது எல்லாமே வந்து ஆயேங்கா, ஜாயேங்கே, படேங்கே, லிக்கேங்கே, லிக்கேகா அப்படின்னு மாறும். ஓகேவா? இப்போது இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு வீடியோஸ் பார்க்கும்போது இது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும். இப்போது லடுக்கா ஆயேகா, சிறுவன் வருவான், the boy will come, will come வருவான். அப்போ ஃப்யூச்சர். இதே மாதிரி லடுக்கே அப்படின்றது சிறுவர்கள்னு பார்த்தோம். அப்போ ஆயேகா அப்படின்றது ஆயேங்கே, வருவார்கள் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் வேணும் அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். அண்ட் then அடுத்த வீடியோஸ் நான் போடுறதுக்கான ஒரு உத்வேகமாக அது அமையும். ஓகே, ஆயேங்கே, அப்போ சிறுவர்கள் வருவார்கள், தி பாய்ஸ் will come. அடுத்து லடுக்கி, அதே மாதிரி தான் சிறுமி. அப்போது வருவாள் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், மாறுபடும், அந்த வார்த்தை மாறும். அப்படிங்கும்போது இந்த ஆயேகா அப்படின்றது ஆயேகி, லடுக்கி ஆயேகி, the girl will come. அடுத்த சிறுமிகள் வருவார்கள். அப்போது அதே மாதிரி லடுக்கியா, ஆயேகி அப்படின்றது ஆயேங்கி, ஆயே ஆயே அப்படி அந்த ஒரு சந்திரபிந்து வருது. ஓகேவா? ஆயேங்கி, அப்போ சிறுமிகள் வருவார்கள், தி கேர்ள்ஸ் will come. அடுத்து இதே வந்து பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? இறந்த காலத்தில் எப்படி வருது? அதே மாதிரி தான் இந்த லடுக்கா, லடுக்கே, லடுக்கி, லடுக்கியா இதெல்லாம் வந்து சேம். ஆனால் இந்த ஆயேங்கே அப்படின்றத பார்த்தோம், அதுக்கு முன்னாடி ஆத்தா ஆத்தே அப்படின்னு பார்த்தோம். அப்போ இதில் வந்து ஆயா ஆயே அப்படின்னு மாறும். லடுக்கா ஆயா, அப்போது சிறுவன் வந்தான், தி பாய் கேம். ஓகேவா? சிறுவன் வந்தான். அடுத்து சிறுவர்கள் வந்தார்கள் அப்படிங்கும்போது லடுக்கே ஆயே, ஆயா அப்படின்றது ஆயே. அப்போது சிறுவர்கள் வந்தார்கள். இதுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ இது எப்படி ஆயா ஆயே அப்படின்னு வந்தது. அதே மாதிரி நம்ம அதில் பார்க்கும்போது எப்படி வந்தது? அந்த ரூட் வேர்டு வந்து ஆ அப்படின்றதா இருக்குது. ஆனால் அது பாஸ்ட்டாக ப்ரெசண்ட்டாக ஃப்யூச்சரா அப்படின்றத பொறுத்து மாறுது. அப்போ இது ஆயேகா அப்படிங்கும்போது ப்ளூரல் ஃபார்மில் ஆயேங்கே அப்படின்னு மாறுச்சு. அதே மாதிரி இது ஆத்தா அப்படின்றது ஆத்தே அப்படின்னு மாறுச்சு. ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து மாறும். ஒவ்வொரு வினை சொல்லும் ஒவ்வொரு செயலுக்கான அந்த வார்த்தைகளும் இந்த மாதிரியான பேட்டர்னில் தான் மாறும். ஓகேவா? அது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அடுத்தடுத்து அப்படியே உங்களுக்கு சுலபமாக புரியும். அடுத்து லடுக்கே ஆயே, சிறுவர்கள் வந்தார்கள், த பாய்ஸ் கேம். அடுத்து லடுக்கி ஆயி, சிறுமி வந்தாள். அப்போ the girl came. அடுத்து லடுக்கியா ஆயி, நம்ம எப்படி அந்த புள்ளின்னு சொன்னோம், ஸோ அந்த மாதிரி ஆயி இங்கே வந்து ஒரு புள்ளி வரும். இது உங்களுக்கு இந்த இதில் தெரியலன்னு நினைக்கிறேன், டேஷ் போட்டிருக்கனால. ஆயி, அப்போ சிறுமிகள் வந்தார்கள், தி கேர்ள்ஸ் கம். இந்த ஈ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு புள்ளி வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான் வரும். லடுக்கியா ஆயி அப்படின்னு இந்த ஈ அப்படின்ற இடத்துல ஒரு புள்ளி வரும். அதுதான் வந்து சிறுமிகள் வந்தார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Okay friends, bye.